வாழ்த்துக்கள் சார். முதல் ரெண்டு படம் 100 கோடி 100 கோடி. இது ஹேட்ரிக் 100 கோடிக்கு வந்து எதிர்பார்க்கலாமா? படம் எப்படி இருக்கு சொல்லுங்க அதை பத்தி.
நடந்தால் சந்தோஷமாக இருக்கும் சார். கண்டிப்பாக படம் நல்லா வந்திருக்கு. எங்கள் எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ஜாலியான படம், ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து பார்க்கக்கூடிய படம். ஸோ தீபாவளியும் வருது, ஒரு செலிப்ரேட்டரி மூடில் இருக்கும். ஸோ நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஒரே டைம்ல வந்து ரெண்டு மூவி இல்லையா, எல்ஐகே அண்ட் Dude ரெண்டு படமும் போயிட்டே இருந்துச்சு.
ஆமாம்
ப்ளஸ் ரிலீஸ் ஆல்சோ வந்து கிளாஷ் ஆகிற மாதிரிலாம் இருந்துட்டே இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த கிளாஸஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து இந்த தீபாவளி டேஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி இது ரொம்ப ரேர், ஒரு ஹீரோவுக்கு ஒரு ரெண்டு படம் அப்படிங்கிற கிளாஸஸ் வந்ததெல்லாம். என்ன அது எப்படி வந்து அந்த நியூஸ், அந்த டிஜிட்டல் ட்ரெண்ட் இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? எப்படி இருந்துச்சு அந்த மொமெண்ட்லாம்?
அந்த மொமெண்ட் வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஐ மீன், ஏன்னா ரெண்டு படம் வந்து ஒரு டைமில் வர்றது வந்து நல்லதில்லை ரெண்டு படத்துக்குமே. ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைஃப்லேயே எதுவாக எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கு மேலே ஒரு பாயிண்டில் அக்செப்ட் பண்ணிடுவோம்ல, சரி இதுதான் நடக்க போகுது, நடந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி அக்செப்ட் பண்ணலாம், அதில் இருக்கிற நல்லதெல்லாம் பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி ஓகே, இது வரைக்கும் எனக்கு வந்ததே இல்லைல்ல, வரட்டும், எல்லாரும் பேசுவாங்க, இந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பித்தேன். பட் மனசுக்குள்ளே தெரியும் வந்து இது இல்லை, ரெண்டு படமும் ஒன்றா வந்துச்சுன்னா ரெண்டு படத்துக்குமே அது கலெக்ஷனோ இல்லை எதுவுமே கரெக்டாக இருக்காதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் லைட் டீம் வந்து ஸ்வீட்டாக அவங்க வந்து டிசம்பர் 18க்கு மூவ் பண்ணிக்கிட்டாங்க.
பிரதீப் சார், இப்போ இந்த படத்துல வந்து ஒரு டயலாக் சொல்றீங்க, தாலி முக்கியம் இல்லை, தாலிக்கு பின்னாடி உள்ள வலி முக்கியம்னு ஒரு டயலாக் வருது. அப்ப தாலிக்கு பின்னாடி என்ன வலி இருக்கு, ஏன் அது வந்து முக்கியம் இல்லைன்னு சொல்றீங்க?
சார் என்னென்னா, இப்போது ஒரு கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்கலாம் சார். ஃபார் எக்ஸாம்பிள் டௌரி பிரச்சனையோ, இல்லை அந்த கணவர் வந்து மனைவியை வந்து அடிக்கிறதாவோ, இல்லை இப்போல்லாம் மனைவியும் அடிக்கிறாங்க. ஸோ ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக ஒரு பொண்ணோ இல்லை ஒரு பையனோ அந்த வலியெல்லாம் தாங்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த தாலியை விட அந்த பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட மனசுக்கு தான் இன்னும் வேல்யூ அதிகம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
இந்த கதை வந்து காதல் பற்றிய கதையா, கணவன் மனைவி பற்றிய கதையா?
கணவன் மனைவிக்குள்ளேயும் காதல் இருக்கும்ல, ஸோ ரெண்டுமே வச்சுக்கலாம். நிறைய நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கும் சார். பையன் மாமா பொண்ணு, அதுக்கப்புறம் பையன் மாமா, அம்மா பையன், இதை பற்றின எல்லாத்தோட சேர்த்துன கதை தான். ஆமாம், அதை தாண்டி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான சோஷியல் மெசேஜ்லாம் கூட இருக்குது. இப்போது இந்த டைமுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூவாக இருக்கும். அதை பேசியிருக்காரு டேரக்டர்.
பொதுவாகவே வந்து பொங்கல் தீபாவளி அப்படின்னாலே பெரிய ஒரு ட்ரெண்ட் செட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். பெரிய படங்கள், ஒரு பெரிய ஹைப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு. பட் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் 2025ல எல்லாமே ஜென்சி ஹீரோக்களுடைய கிளாஷாக வந்து இருக்கு. ஸோ அந்த ஒரு காம்படிஷன் வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா உங்க கூட ரிலீஸ் ஆகிற அத்தனை படங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்சியோட ஃபேவரட்டாக இருக்காங்கல்ல, அந்த ஹீரோக்கள் படமாக ரிலீஸ் ஆகுது. ஸோ முழுக்க முழுக்க இந்த கிளாஷ் எப்படி பார்க்குறீங்க?
இது ஃபஸ்ட்டு நான் வந்து இது கிளாஷாக பார்க்கல. யாருக்கும் போட்டி இல்லை, எல்லாரும் சேர்ந்து வரும். எல்லா படமும் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன். ஸோ கிளாஷ் நான் படம் பார்க்கும்போது கிளாஷ் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நான் படம் பண்ணும்போது வந்து எனக்கு அது ஒரு மாதிரி கிளாஷாகவே தெரியல. இந்த படமும் ஓடணும், ஏன்னா ஒரு ஒரு படத்துலையும் ரொம்ப எஃபர்ட்ஸ் இருக்குது. எனக்கு இது புரியுது. ஸோ அதனால் ஆனால் என்ன இப்போ ஒரு எங்களுக்கு இப்போது தீபாவளிக்கு ஒரு ஸ்லாட்டு கிடைக்குது அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஐ மீன் எப்படி சொல்கிறதுன்னா, ரொம்ப நாள் நம்ம படம்லாம் நிறைய படம் நம்ம தீபாவளிக்கு பார்த்துருப்போம். அது நம்ம படம் இப்போ தீபாவளிக்கு வருது அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, டைரக்டர் பிரதீப் வந்து மிஸ் பண்றீங்களா? By any chance any time அவரை சடனாக எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்கு. நல்ல கதைலாம் எழுதிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வர கதையை விட நான் வச்சிருக்கிற கதை கொஞ்சம் நல்லா இருக்கணும். இது வர கதையெல்லாம் இந்த மாதிரிலாம் ரொம்ப நல்ல டைரக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை பண்ணுவேன்.
டைரக்டர் சார், ட்ரெய்லரை பார்க்கும்போது படம் வந்து ஹீரோ சைட்ல இருந்து பேசுற மாதிரியே தான் இருக்கு. ஏன்னா அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கோஆப்ரேட் பண்றீங்க. அவர் ஒன்லி ஹீரோயினை திட்டுறாரு, இல்லைன்னா அழ.
இந்த படத்தில் நீங்களும் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
சுத்தமாக இல்லை, ஒரு சீன் கூட இல்லை. இல்லை ஒரு
அப்புறம் இந்த தாடி வச்சு எப்பொழுதுமே நடிக்கிறீங்க, தாடி இல்லாமல் எப்பயாச்சும் நடிப்பீங்களா?
நடிக்கல சார். இது என்னன்னா தாடி எடுத்தால் ரொம்ப கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி இருக்கேன்னு ஃபீல் பண்ணுறாரு. அதனால வந்து
ஹீரோ மாதிரி இருக்குமே, ஹீரோ மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம் சார்.
அடுத்த படத்துல எதுவும் ட்ரை பண்ணுங்க சார்.
சரிங்க சார்.
ப்ரொடியூசர் சார், இந்த படம் தமிழ் படம் எப்படி இருக்குது? தெலுங்குல ஈஸியாக இருக்கா? தமிழ் டெக்னீஷியன்லாம் எப்படி பண்ணுறாங்க? அடுத்த ரஜினியை வச்சு நீங்கள் பண்ணுறதா இங்கே ஒரு ரூமர் இருக்குது, அது உண்மை?
டைரக்ட் பண்ணாரு
This film we enjoyed thoroughly, and our experience in Tamil industry is fab. Our first film is Good Bad Ugly, and we can't expect any better launch than that. And this team is we can do any number of films with this kind of team, and we are so happy.
Sir. Rajini படம், ரஜினி படம்.
Sir, Pradeep sir.
Rajini படம்.
ஆஹா.
It's a lifetime opportunity to do film with Rajini sir. We are trying to take good script to sir, and if he agrees, what more we want? Thank you.
Pradeep sir, Dude Pradeep, வாழ்த்துக்கள். இங்கே
ஆ ஆ
சார், என்னன்னா நம்ம சாய் நியூ டைரக்டர் அவர் கூட ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? பாட்டு ஹிட்டா ஹிட்டா வந்து ஒரு விஷயம் போச்சு, அனிருத்தை விட நல்லா பண்றாருன்ட்டு. அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு? டேரக்டர் கிட்ட என்ன பேசுனீங்க?
பாட்டு ஹிட்.
பாட்டு ஹிட்டா ஹிட்டாக நீங்க பார்த்துருப்பீங்க.
பாட்டு ஹிட்டாக இல்லை. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஊரும் பிளட் வந்து போய் ஸ்டுடியோவில் கேட்டேன். ஸ்டுடியோவில் கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, ரொம்ப புதுசாக இருந்துச்சு சவுண்டிங். அண்ட் நாங்கள் அந்த ஸ்டைல்ஸ் பற்றிலாம், அந்த பாட்டோட ஸ்டைல் அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது இது ஷுவராக ஹிட்டுன்னு தெரிஞ்சிருச்சுங்க அப்போவே. ஸோ அந்த பாட்டோட ரிசல்ட் வரும்போது நாங்கள் ரொம்ப பெருசாக பேசிக்கல, ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்தது தான் அது.
ரஜினி சாருக்கு ஒரு பேர் இருக்குது, அவர் ஃபார்முலா பிரேக் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக பிக் பாஸ்ல வந்து நாகார்ஜுனா சார், ரஜினி சார், நான் தனுஷ் கூட உங்களை கம்பேர் பண்ணி பேசியிருந்தார். ஸோ அதை எப்படி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ஏன்னா நாகார்ஜுனா சார் மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து அந்த ஒப்பிட்டு பேசும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இல்லை, அந்த ஃபார்முலா நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஃபார்முலானா என்ன சார்? அதாவது அது ஃபார்முலா நான் சொன்னாரு அந்த டைம் வந்து அவர் வந்த பிறகு ஒரு சினிமாவே கொஞ்சம் மாறிச்சு, அந்த ஒன்று மாத்துனாங்க.
இல்லை, அவர் சினிமா
அந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்ரேஷன்ல இப்போ உங்களை நான் அப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி நான் நினைக்க அவர் நினைக்கிறாரு, அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன் sir.
Hello Mamitha, Shalini here.
Hi.
Welcome back to Tamil cinema again.
Thank you so much. எல்லாருக்கும் வணக்கம்.
Okay, so உங்க கேரக்டர் பத்தி சொல்லுங்க. ஸோ பிஹைண்ட் ஒரு பப்ளிக் கேர்ளுக்கு பிஹைண்ட்ல வந்து ஒரு பெரிய எமோஷன் இருக்க மாதிரி இருக்கு சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ட்ரைலர்ஸ்ல. ஸோ உங்க கேரக்டர்.
டூட்ல என்னோட கேரக்டர் நேம் வந்துட்டு குரல். So like her name, like she is very vocal about her emotions, she is true to her emotions அப்படின்னு சொல்லலாம். And she is someone who genuinely cares about others. So எனக்கு வந்து குரல் is one of my favourite characters and I hope you'll all like her.
Okay, இது வந்து உங்களுடைய ரெண்டாவது தமிழ் படம். பட் இது ரிலீஸ்க்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய ரெட் கார்பெட் வந்து தமிழ் மக்கள் கிட்ட உங்களுக்கு கிடைச்சிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
Yes.
ஏன்னா சோஷியல் மீடியால எல்லாத்துலயுமே வந்து மமிதா வந்து செலிப்ரேட் பண்றாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, எனக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருந்துச்சு. Because நான் நடித்தது வந்துட்டு ஒரு மலையாளம் படம். அண்ட் அது வந்துட்டு எல்லாருமே இங்கே தமிழ்நாட்டிலையும் Telugu, like in Telugu language also got a big, எப்படி சொல்கிறது, ரிசப்ஷன் சத்தியம் பண்ண, I mean, to be very honest. அப்போது for me, அது எங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய விசிபிலிட்டி கிடைச்சிச்சு. Sorry if my Tamil is very wrong, but அதான் அப்போ அந்த பிரேமலுக்காக எனக்கு இங்கே வந்துட்டு I am getting awards for it. So அந்த அன்பு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்குது.
பிரதீப் சார், நீங்கள் முதல்ல நடிக்க வரும்போது நீங்கள் எப்படி நடிப்பீங்க, திறமை என்ன நிறைய தெரியாது. இந்த மாதிரி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்லேயே இந்த பாடி ஷேமிங் கேள்வி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு படம் பெரிய ஹிட் கொடுத்தீங்க, 100 100 கோடி. இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த உடல் ரீதியாக வந்து நிறைய கொஸ்டின் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கேள்விகளை எப்படி எதிர்கொள்வீங்க? அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமே இல்லை சார், எனக்கு ஒரு பெருசாக அஃபெக்ட் பண்ணுறது இல்லை. எனக்கு முன்னாடி இவ்வளோ லவ் இருக்கும்போது நான் ஏன் சார் அதை பற்றிலாம் யோசிக்கணும்? எதுவுமே சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் ஒன்று நடக்குதுன்னா அப்போது உட்காந்து யோசிக்கலாம். ஆனால் மக்கள் தான் இவ்வளோ வரவேற்பு தராங்க, அப்போது இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை சார்.
சார், அப்புறம் ரஜினி சார் கமல் சாரும் இணைஞ்சு படம் பண்ணுறது முடிவாயிட்டு. நான் ரஜினி சார் சொல்றாரு, எனக்கு இன்னும் கதை முடிவாகல, டைரக்டர் முடிவாகலங்கிறாரு. சப்போஸ் உங்களுக்கு விட்டு கேட்டாங்கன்னா உங்களோட கதை இருக்கா, எந்த மாதிரி ஜானரில் அந்த ரெண்டு பெரிய ஸ்டார் வச்சு படம் பண்ணுவீங்க?
கதை இல்லைங்க சார் என்கிட்ட அந்த மாதிரி. ஆமாம், ரெண்டு பெரிய லெஜெண்ட் சார். அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சாங்க கனவுல கூட யோசிச்சிருக்க மாட்டோம். சும்மா ஜாலியாக வீட்டில் இருக்கும் போதெல்லாம் யோசிப்போம், ரஜினி சாருக்கு இப்படி ஒரு கதை இல்லை அந்த மாதிரிலாம் இருந்து ரஜினி சாரும் கமல் சாரையும் சேர்த்து வச்சு ஒரு கதையை நம்ம அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி யோசிச்சு அந்த மாதிரி ஒரு கதை பண்ணது இல்லை. அண்ட் இப்போதைக்கு நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக acting sir.
One second, director sir, actually இந்த கொஸ்டினோட இன்னொரு வருஷன், நம்மளோட மீட்ல நீங்க ஒன்று சொன்னீங்க, ஒருவேளை ரஜினி சார் எனக்கு ஒரு 30 இயர்ஸ்ல வந்து கால் ஷீட் கொடுத்திருந்தா எப்படி ஒரு கதை பண்ணிருப்பனோ அப்படிதான் இந்த கதையை நான் எழுதுனேன் அப்படின்னு சொன்னீங்க.
இல்லை, திருத்தம், கால் ஷீட் கொடுத்துருந்தா இல்லை, கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நான் அவர் நினச்சி எழுதினேன், அவ்வளோதான்.
ஓகே.
இப்போ வந்துட்டு எனக்கு தெரியும், அது அதுக்கப்புறம் நிறைய இடத்துல பார்த்தேன். சரி, நம்ம ஒரு துறைக்கு வரோம். இப்போ ஒரு ஸ்டீவ் ஜாப்ஸ், ஒரு மைக் டைசன், இந்த மாதிரி அதோட லெஜெண்டரிஸை நான் இன்ஸ்பிரேஷனாக வச்சு தானே வருவாங்க. அந்த மாதிரி எனக்கு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன், நான் அவரை நினச்சி எழுதினேன், அவ்வளோதான்.
சார், நீங்கள் தொடர்றதெல்லாம் வெற்றியாக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் எது தொட்டாலும் 100 கோடி கலெக்ஷன் வருது. அதனால் வந்து உங்களை வந்து சரியாக அப்ரோச் பண்ண முடியல, டேரக்டர் கேட்குறாங்க, அதிக சம்பளம் வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு பதில்.
இல்லை, அப்ரோச் பண்ணுறது வந்து அப்ரோச் பண்ண முடியல, இல்லை அதிக சம்பளம் வாங்குறதுனால அப்ரோச் பண்ண முடியலையா?
அதனால பண்ண முடியலன்னு சொல்றாங்க.
அதிக சம்பளம்னாலயா? டேரக்டர் அப்ரோச் பண்ண மாட்டாங்க சார், அதிக சம்பளம் அந்த மேட்டர் ஒன்று வராது.
வாங்குறீங்களா?
ப்ரொடியூசர்ஸ் அந்த ஏரியா தான். எனக்கு அந்த மாதிரி ஒன்று இதுவே இல்லை சார். நான் தொடர்ந்து ரொம்ப எனக்கு சம்பளம் கொடுக்குற இதெல்லாம் ரொம்ப கம்மி சார் இவங்களுக்கெல்லாம்.
சம்பளம்.
இவங்க ரொம்ப பெரிய ப்ரொடியூசர். ஸோ இவங்களோ இல்லை நான் பண்ண ஏஜிஎஸ்ஓ அதெல்லாம் வந்து ஒரு மேட்டரும் இருக்காது சார். அந்த மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன், வதந்தி.